எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். வந்தாரை வாழ வைக்கும் வன்னி மண்ணின் தலை சிறந்த ஊர்களில் முல்லைத்தீவு மாவட்டம் ஒரு முக்கியமான மாவட்டமாகும். இந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற பழமையும் தொன்மையும் வாய்ந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய ஒரு முழுமையான வரலாற்று பதிவைத்தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போறோம். அதுக்கு முன்னுக்கு என்னுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. அப்பதான் நான் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை இந்த தளத்துல பதிவு செய்யலாம். உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பா தேவை. இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். வந்தாரை வாழ வைக்கும் வன்னி மண்ணின் தலை சிறந்த ஊர்களில் முல்லைத்தீவு மாவட்டம் முக்கியமானதாகும். இங்கு பழமையும் தொன்மையும் வாய்ந்த ஆலயங்களுள் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயமும் ஒன்றாகும். நந்திக்கடலும் வயல்வெளிகளும் பாலைமரச் சோலைகளும் சூழ்ந்த பசுமையான சூழலுடன் வட இலங்கை மக்களின் வழிபாட்டு தலமாக மாத்திரமின்றி தென்னிலங்கை கிழக்கிலங்கை மக்களின் வழிபாட்டு தலமாகவும் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. முல்லை நகரின் காவல் தெய்வமாகவும் தாய் தெய்வமாகவும் கண்ணகியம்மன் வழிபடப்படுகின்றார். முல்லை மண்ணை ஆளுகின்ற முடிதரித்த மன்னவளாய் கண்ணகி வழிபாடு பற்றிய மிக பழைய இலக்கிய சான்றாக சிலப்பதிகாரம், சிபம்கூறல், கோவலனார் கதை, கண்ணகி வழக்குரை என்பன மிளிர்கின்றன. இலங்கையில் சைவ தமிழ் மக்கள் மாத்திரமின்றி பௌத்த சிங்கள மக்களும் பத்தினி தெய்வத்தை வழிபடுகின்றனர். பௌத்த ஆலயங்களில் சவர்த்தினி தெய்யே எனும் பெயரால் கண்ணகியம்மன் வழிபாடு நடைபெறுகின்றது. கண்ணகி மதுரையை எரித்த பின்பு இலங்கைக்கு வந்து பல இடங்களில் தங்கியதையும் அதன் பின்பு வற்றாப்பளைக்கு வந்ததை சிலம்பு கூறல் எனும் கண்ணகி காப்பியம் கூறுகிறது. பெண்மையை தெய்வமாக போற்றும் பண்பு தமிழ் மக்கள் மத்தியில் வரலாற்றுக்கு முந்திய காலம் தொட்டு நிலவி வந்துள்ளதுடன் வற்றாப்பளையிலிருந்தே கிழக்கு மாகாணத்திற்கு கண்ணகியம்மன் வழிபாடும் பரவியுள்ளது. முன்பு ஒரு காலத்தில் நந்தி கடலோரத்தில் ஒரு முதுமை வாய்ந்த அம்மையார் ஒருத்தி வேப்பம்படவாளில் இருப்பதை ஆட்டிடையச் சிறுவர்கள் கண்டார்கள். சிறுவர்களிடம் அவ்வம்மையார் தனக்கு தங்குவதற்கு இடமில்லை என கூறிய போது அச்சிறுவர்கள் மரத்திற்கு அருகே ஒரு குடிசை அமைத்து கொடுத்ததுடன் உண்பதற்கும் பொங்கலும் செய்து கொடுத்தார்கள். மாலை பொழுதானதும் குடிசைக்குள் விளக்கு எரிப்பதற்கு எண்ணெய் இல்லையே என மனம் வருந்தினார்கள். அவர்கள் கவலைப்படுவதைக் கண்ட அம்மூதாட்டியார், பிள்ளைகளே, கடல் நீரை எடுத்து விளக்கேற்றுங்கள் என்றார்.
சிறுவர்கள் கடல் நீரை எடுத்து விளக்கு ஏற்றினார்கள். இன்றும் கடல் நீரில் அம்மனுக்கு விளக்கு எரிக்கப்படுகின்றது. குடிசை அமைத்து விளக்கேற்றி தந்த சிறுவர்களை பார்த்து தனது தலை கடிக்கிறது, பேன் பார்த்து விடும்படி கேட்டார். அம்மையாரின் தலைமுடியை வகுந்த போது தலையில் 1000 கண்கள் இருப்பதைக் கண்டு சிறுவர்கள் பயந்தனர். அப்போது அம்மையார், நான் வைகாசி திங்களன்று திரும்பவும் வருவேன் என கூறி திடீரென மறைந்தார். இடைச்சிறுவர்கள் இதனை முதியவர்களுக்கு கூறினார்கள். இவர்கள் முதலில் இதனை நம்பவில்லை. அவர்கள் அவ்விடத்தில் எங்கு தேடியும் மூதாட்டியை காணவில்லை. மூதாட்டியிருந்த வேப்பம்படவாள் தளிர் வந்திருப்பதை கண்டனர். அந்த இடத்தில் சிறு ஆலயம் அமைத்து வழிபாடு செய்தனர். வைகாசி மாதத்து பூரணையை அண்டிய திங்கட்கிழமை பொங்கல் செய்தனர். முள்ளியவளையிலுள்ள காட்டு விநாயகர் ஆலயத்தில் பொங்கலுக்கான முன்னோடி நிகழ்வுகள் இடம்பெறத் தொடங்கின. வற்றாப்பளை பொங்கலுக்கு முதல் 7 நாள் மடைகளும் பொங்கலும் இன்றும் காட்டு விநாயகர் ஆலயம் என அழைக்கப்படும் மூத்த நயினார் ஆலயத்திலேயே நடைபெற்று வருகின்றன. அடுத்த கட்டமாக கண்ணகி வழிபாட்டின் மரபில் ஆகம மரபு தொடர்புபடுத்தப்படுவதை அவதானிக்கலாம். மக்கள் கிராமிய தெய்வ வழிபாட்டில் ஆழமான நம்பிக்கை உடையவர்கள். ஆகம முறைப்படி பூசை நடைபெறும் ஆலயங்களில் பழைய கிராமிய மரபுகள் புறக்கணிக்கப்படுவதை காணலாம். ஆனால் வற்றாப்பளையில் கிராமிய மரபும் ஆகம மரபும் இணைந்து செயற்படுவதை காணலாம். இவ்வழிபாட்டு மரபில் சிலம்பு, பிரம்பு, அம்மானை, உடுக்கு முதலிய புனித சின்னங்களும் வெள்ளியால் அமைந்து சமுடபாடம் எனும் அமைப்பும் சித்திரச் சேலைகளும் இடம்பெறத் தொடங்கின. பக்தஞானி என்பவரே இந்த ஏற்பாட்டை செய்தார். கும்பத்தில் வெள்ளிமுக அமைப்பை பொருத்திய வெள்ளியிலான கை கால் என்பவற்றை முறைப்படி அமைத்து கண்ணகி அம்மனது உருவம் அமைக்கப்படும். இப்புனித சின்னங்களை அம்மனுக்கு பூசை செய்யும் அந்தணர்கள் தங்களது பாதுகாப்பில் முள்ளியவளை கல்யாண வேலவர் ஆலயத்திற்கு அருகாமையில் அமைந்திருந்த தமது இல்லத்தில் வைத்து பூசித்து வந்தனர். வெள்ளிதோறும் இல்லத்தில் பூசையும் திங்கட்கிழமைகளில் வற்றாப்பளை ஆலயத்தில் பூசையும் நிகழ்ந்தன. அடுத்த கட்டமாக ஆகம முறைப்படி அம்மனை விக்கிரக வழிபாடில் அமைந்த நிகழ்வாகும். பழைய ஆலயம் இடிக்கப்பட்டு புதிய ஆலயம் தூபியுடன் அமைக்கப்பட்டது. கண்ணகி அம்மன் ஆலயம் புதிய நிர்வாகத்தின் கீழ் நவீன தேவாலயத்திற்குரிய புதிய பொலிவுடன் வளர்ந்து வருகின்றது. இந்த வரலாற்று மரபை நோக்குமிடத்து வற்றாப்பளை கண்ணகி அம்மனுக்கு சிலப்பதிகாரம் காட்டும் கண்ணகிக்கும் குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் அவதானிக்க முடியும். சிலப்பதிகார கண்ணகி மானிட பெண் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து தன் கற்பின் திறத்தால் தெய்வ நிலை எய்தியதை எட்டி நிற்கிறது. ஒரு மானிட பெண்ணை தெய்வமாக பூசிக்க சைவ சமய மரபில் இடமில்லை. வற்றாப்பளை கண்ணகி உமாதேவியாரின் அவதாரமாகவே கருதப்படுகிறாள்.
இந்தியாவில் கண்ணகி வாழ்ந்த காலத்தில் பாண்டிய நாட்டில் அரசனுக்கு எதிராக வழக்காடி மதுரையை தீக்கிரையாக்கி அழித்த பின்னர் அவளின் கோபத்தை தணிப்பதற்காக இலங்கையின் கரையோரமாக வருகை தந்து பல இடங்களில் அமர்ந்திருந்து 10வது இடமாக நந்தி கடற்கரை அருகே வந்து தங்கியதால் பத்தாம் பளை எனும் மருவி பின்னர் வற்றாப்பளை எனலாய். சினம் கொண்ட கண்ணகிக்கு சினத்தை அடக்குவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் கோவலன் கண்ணகி கூத்து நடைபெறுகிறது. கடல் நீரில் விளக்கெரிய வைத்தல், வேப்பம் படவால் தளிர்த்து மரமாதல், தலையில் 1000 கண்களை காட்டியமை, பனிச்சையை ஆட்டிவித்து காயால் பரங்கி துறக்கி எரிவித்தமை, ஆலய பொருட்களை களவு செய்தோரின் கண்களை மறைத்தமை முதலான பல அற்புதங்களை வற்றாப்பளைஅம்மன் செய்ததாக கதையுண்டு. வற்றாப்பளைஅம்மன் பொக்களிப்பான், சின்னமுத்து, கண்ணோய் போன்ற நோய்களை குணப்படுத்துவாள் என்று நம்பப்படுகிறது. ஆலயத்தில் வழங்கப்படும் விபூதி தீயவற்றிலிருந்து மக்களை காப்பாற்றும் என்பது அடியவர்களின் நம்பிக்கை. ஆண்டுதோறும் வைகாசி பூரணையை அண்மித்த திங்கட்கிழமை பொங்கல் கோலாகலமாக நடைபெறும். பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்பதாகவே வற்றாப்பளையும் அயற்கிராமங்களும் பக்தர் கூட்டத்தில் நிறைந்திருக்கும். கால்நடையாக கதிர்காமம் செல்வோர் அம்மன் பொங்கலை தரிசித்த பின்னர் கண்ணகி அம்மனின் வழிகாட்டலுடன் யாத்திரை தொடர்வர்.
கண்டிப்பா உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள ஒரு பதிவாக அமைஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் தெரியும், ஆனால் வரலாறு வந்து தெரியாம இருந்திருக்கலாம். இந்த காணொலியின் ஊடாக உங்களுக்கு வந்து அந்த வரலாறு ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நிறைய காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக என்னுடைய தளத்துல வந்து நான் போட்டுக்கொண்டிருப்பேன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு உங்களுடைய பேராதரவை தாங்க. மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.